தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள். முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட நினைவை போற்றி ஒரு மாபெரும் வரலாற்று உரையை கொடுத்துருக்காரு சீமான் அவர்கள். அந்த இடத்துல நீங்கள் என்ன கவனிக்கணும் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இது வரைக்கும் பார்த்து வந்த அரசியல் தலைவர்கள்லேயே எந்த ஒரு ஜாதி சங்கங்களுக்கு போய் பேசினாலும் இந்த தலைவரை இந்த ஜாதி சங்கங்களுக்குள்ள சுருக்காதீங்க, இது மொத்த தமிழினத்துக்குமான தலைவர், ஜாதி ஜாதி தலைவர்களாக சுருக்கி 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 தான் தமிழர்களுக்குன்னு ஒரு அதிகாரத்தை நிறுவ முடியாமல் போயிருச்சு, தமிழனுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது இனம் ஒன்றாக நிற்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு இடத்துல அந்த ஒரு புள்ளியை, ஒரு அரசியல் புள்ளியை புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல இருந்து இந்த தலைவர்களெல்லாம் இந்த ஜாதிய சங்கிலியிலேருந்து உடச்சி வெளியே கொண்டு வரணுங்கிறதுக்காக பெரும்பாடுபடுறாரு. அதனாலேயே இந்த தமிழ் சாதியில் இப்போ சாதி தலைவர்களாக பார்க்கக்கூடிய இல்லைன்னா அந்த அந்த சாதி தலைவரின் பேரில் கட்சி வச்சு நடத்தி அந்த ஒரு சாதிய கட்டம கட்டமைப்புக்குள்ளே இருக்கிற கட்சிகளில் அதிகமாக பயன்பெறுறது வந்து திமுகவும் அதிமுகவும் தான். ஒவ்வொரு ஜாதி கட்சிகளையும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த குழுக்களுக்கு என்ன தேவையோ அதை அந்த ஜாதி சங்கங்களுக்கு மூலமாக அந்த வாக்குகளை அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கிறது திமுக அதிமுக தான். இதை தெளிவாக புரிஞ்சுக்கிறாரு சீமான் அவர்கள். இதை வந்து இப்போ மேலோட்டமாக பார்த்தா இதை வந்து ஒரு கேஸ்ட் பாலிடிக்ஸ் பண்ணுற மாதிரி தெரியும். ஆனால் இதில் என்ன நடக்குது அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு இடத்துக்கு போய் ஒவ்வொரு தலைவர் அவர்களை, ஒவ்வொரு சமூகத்தில் இருக்கக்கூடிய பெருந்தலைவர்கள் அவர்களை எடுத்து அவர்களோட நினைவுகளை பேசும்போது நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை கவனித்து வரலாம். அவங்க அங்கே பேசுகிற ஸ்பீச்சஸில் இருந்தோ இல்லை அங்கே போடுற காணொலிகளில் இருந்தோ எப்படி ஒரு சமூகத்தின் தலைவர் வந்து அந்த சமூகத்துக்கு மட்டும் செயல்படலை, அந்த சமூகத்துக்காக மட்டும் பாடுபடலை, மொத்த எல்லாரையும் வந்து அரவணைச்சு ஒரு தளபதிகளாக வச்சு சண்டை போட்டிருக்காங்க, படையில் இருந்திருக்காங்க, அந்த மாதிரி அவங்களுக்கு நெருங்கின நண்பர்களாக இருந்தவங்க பல சமூகங்கள். இப்போ பழனி பாபா அவர்களுக்கும் மூக்கையா தேவர்களுக்கும் தேவர் அவர்களுக்கும் உள்ள உள்ள நட்பு, அவங்களுக்குள்ள இருக்கிற உறவு, அவங்க பண்ண அரசியல், அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல எப்படி கூடி செயல் செஞ்சுருக்காங்க அந்த காலத்தில் தலைவர்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த முரணை மட்டுமே, அந்த பகைகளை மட்டுமே சொல்லி சொல்லி வளர்க்காம அந்த எந்த இடத்துல இணக்கமாக போனாங்க, ஒரு சமூக இணக்கத்தை பேசக்கூடிய, அதாவது ஒரு ஜாதிய ஒற்றுமைன்னு பேசக்கூடிய ஒரு தலைவர் முக்கியமாக இந்த விஷயத்தை பண்ணி வராரு. இதுதான் இதுதான் வந்து அந்த காயங்களை ஆற வச்சு ஒரு இணக்கத்தை பேசுறதுக்குண்டான வழியே இதுதான். நீங்கள் அவங்க போடுற காணொலிகளை ஒரு இடத்துல பாருங்க. இப்போ தீரன் சின்னமலை அவர்களுக்கு போய் பேசின இடத்துல இருந்தாலும் சரி, முத்துராமலிங்க தேவர் அவர்களோட நினைவை போற்றும் போது அங்கே போட்ட காணொலியாக இருந்தாலும் சரி, அங்கே எப்படி ஒவ்வொரு சமூகமும் ஒன்றாக கூடி செயல்பட்டிருக்கு, அந்த பிரச்சனை எப்படி அந்த எல்லா சமூகத்துக்கும் வந்திருக்கு, மொத்த மக்களாக பார்க்குறாங்க, அந்தந்த தலைவர்கள் வந்து என்னை அவங்களே த என்னை சாதி தலைவராக பார்க்காதீங்க, சாதிக்குள்ளே சுருக்காதீங்க, அந்தந்த தலைவர்கள் சொன்னதையே எடுத்து வெளியே சொல்கிறாரு. இந்த இந்த தலைமுறை இளைஞர்களுக்கு அதை வந்து சொல்கிறாரு, புரிய வைக்கிறாரு. அது எப்படி திரிக்க திரிக்கப்பட்டிருக்கு இந்த திராவிட ஆட்சி காலங்களில், அது வந்து ஒரு சாதிய தலைவர்களாக எப்படி வந்து தமிழினத்தை சேர்ந்தவங்கெல்லாம் வந்து சுருக்கப்பட்டிருக்காங்க, மற்றபடி ஒரு திராவிடம் தழுவிய தலைவர்கள் எல்லாம் மொத்த மொத்த ஒரு பொது தலைவர்களாகவும் தமிழ் தமிழ் இனத்தில் வந்த தலைவர்கள் எல்லாத்தையும் ஒரு சாதியின் தலைவர்களாகவும் எப்படி அந்த அரசியல் கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெளிவாக உடச்சி கொண்டு வர்றாரு. இதுதான் வந்து நம்ம இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மாபெரும் புரட்சியாக தமிழ்நாட்டில் பார்க்குறேன். இதெல்லாம் எடுத்து பொது மேடைகளில் இந்த மாதிரி அரசியல் மேடைகளில் ஜாதியை வச்சு ஜாதியை சொல்லி அதை வந்து அந்த இணக்கத்தை உருவாக்குறதுங்கிறது இது வரைக்கும் ஒரு பெரிய ஒரு டேபுவாக பார்க்கப்பட்டுருந்துச்சு. ஒரு ஏதோ ஒரு அந்த சாதி பெயரை சொல்கிறதே அது வந்து ஒரு ஒரு பிரச்சனையாக பார்க்கப்பட்டுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன பா சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது நீங்கள் இதை எங்கேருந்து பார்க்கணும் அப்படின்னா, நம்ம ஹிந்துஸ்தான், அதாவது நம்ம இப்போ இந்தியாவுக்கு பேர் வைக்கும்போது ஹிந்துஸ்தான்னு பேர் வைக்கணும். ஏன்னா அந்த நேரத்தில் ஹிந்துங்கிறது வந்து ஒரு மதத்தின் பேராக இருந்தனால அந்த நேரத்தில் அந்த இடத்துல வைக்கிறாங்க, ஹிந்துஸ்தான் வைக்கலாமான்னு ஓட்டெடுப்பு நடத்துகிறாங்க அந்த அந்த கான்ஸ்டியூஷன் கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில். அப்போ அந்த பேர் தோற்று போகுது. அதுக்கப்புறம் தான் இந்தியா க பாரத் அப்படிங்கிற மாதிரி வைக்கிறாங்க. India that is called Bharat அப்படிங்கிற மாதிரி வைக்கிறாங்க. ஹிந்துஸ்தான்ங்கிற பேர் அடிபட்டு போகிறது, ஓட்டில் ஜெயிக்கலை. நீங்கள் அது ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் பின்னாடி கொஞ்சம் போகணும். அதாவது ஒரு காலகட்டம் வரைக்கும் ஹிந்துங்கிற பேர் வந்து ஒரு மதத்தை குறிக்கிற பேர் கிடையாது. அது எப்போ வருது அப்படின்னா பிரிட்டிஷ் காலத்துக்கு அப்புறம் தான் அந்த ஹிந்துங்கிற பேர் மதத்தை குறிக்கிற பேர் தான் மாற்றுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் சிந்து நதிக்கரையில் வாழ்ந்த மக்கள்லாம் சிந்துக்கள், அது வந்து மருவி மருவி ஹிந்துக்கள்னு அழைக்கப்பட்டாங்க. அது ஒரு நிலத்தை நிலப்பரப்பை குறிக்கிற அந்த நிலப்பரப்பில் வாழ்ந்த மக்களை குறிக்கிற வார்த்தை தான் ஹிந்துவாக இருந்துச்சே தவிர ஒரு மதத்தை குறிக்கும் வார்த்தை அல்ல. இங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னா, நீங்கள் கணக்கெடுப்பு நடத்தும் போது கிறிஸ்டினா இல்லாதவங்க, முஸ்லீம்ஸாக இல்லாதவங்க, புத்திஸ்டாக இல்லாதவங்க, ஜெயினிஸ்ட் ஜெயினிஸ்டாக இல்லாதவங்கெல்லாம் என்ன ஒரு குரூப்பிங்கில் பார்த்தாங்க அப்படின்னா, மிச்சவங்களாம் பார்த்தாங்க நிறைய ட்ரைபல்ஸ் இருந்தாங்க, பல இனக்குழுக்களாக இருந்தாங்க, பல குடிகளும் அப்படி இப்படின்னு அவங்க வந்து ஒரு பல்வேறு விதமாக பிரிஞ்சிருந்தாங்க. அப்போ அவங்களெல்லாம் வந்து ஏற்கனவே அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு அந்த அதுக்குள்ளேயே பல விதமான மனிதர்கள், பல விதமான இனக்குழுக்கள், பல விதமான குடிகள்லாம் இருந்தாங்க. அப்போது அதெல்லாம் ஒன்றா குரூப் பண்ணது வந்து பிரிட்டிஷ் காலத்தில் ஹிந்துக்கள்னு குரூப் குரூப் பண்ணிட்டாங்க. அந்த நேரத்தில் தான் அந்த அந்த இடத்துல தான் ஒரு மூளை செயல்பட்டிருக்கு, அந்த இடத்துல தான் ஒரு சிந்தனை செயல்பட்டிருக்கு. அது நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை எப்படி பார்க்குறேன்னா, அப்போது அது பிரிட்டிஷ் ரொம்ப நெருக்கமாக இருந்த ஒரு ஒர்க்கிங் கிளாஸ், அந்த நேரத்தில் வந்து பிரிட்டிஷ்க்கு ரொம்ப நெருக்கமாக இருந்த ஒர்க்கிங் கிளாஸில் நடந்த சதி தான், இல்லை அவங்களோட பவர் ஸ்ட்ரக்சரை மெயின்டைன் பண்ணணும்னு அந்த நேரத்தில் நடந்த ஒரு ஹைரார்கிக்கல் ஸ்ட்ரக்சர் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கிறதுக்காக இந்த ரெஸ்ட் ஆஃப் the group அப்படியே ஒரு ஹிந்துங்கிற குரூப்புக்குள்ளே ஒரு மல்டி டைவர்ஸ் பல பல இனக்குழுக்களை சேர்க்கும்போது அது அப்படியே அப்போ அந்த இடத்துல அந்த ஹிந்துங்கிறதுக்காக அந்த ஹிந்துங்கிற ஸ்ட்ரக்சர் உருவாக்குறதுக்காக அந்த இடத்துல நிறைய கதைகள் புனையப்படுது, அதுக்காக ஒரு ஸ்ட்ரக்சர் உருவாக்கப்படுது, ஒரு மதமே உருவாக்கப்படுது, அதை பேக்கப் பண்ணுறதுக்கு நிறைய இதிகாசங்கள் புராணங்கள்லாம் எழுதப்படுது. அப்படிங்கும்போது அந்த ஹிந்து மதத்தை கட்டமைச்சு கொண்டு வராங்க. அதை வந்து ஒரு தேசபக்திங்கிற இடத்துல இருந்து கட்டமைச்சு கொண்டு வராங்க. இது வந்து முழுக்க முழுக்க கட்டமைக்கப்பட்ட ஒரு விஷயம்.
ஹிந்துங்கிற ஒரு கான்செப்டை ரிலீஜனாக வந்து கட்டமைச்சது யாரும் ப்ரீச் பண்ணலை. அதே மாதிரி நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா திராவிடங்கிற கான்செப்டும் வந்து அவங்க கட்டமைச்ச ஒரு ஒரு வசதிக்காக கட்டமைச்சப்பட்ட கட்டமைக்கப்பட்ட ஒரு விஷயம் தான் திராவிடமும். எப்படி வந்து இது நீங்கள் ஏன் இதை ரெண்டுமே கட்டமைக்கப்பட்ட விஷயங்கள் அப்படி சொல்லாமல் மிச்சம் எல்லாமே பார்ட் ஆஃப் எவல்யூஷன். அப்படியே உங்களுக்கு அந்த மனிதன் எவால்வ் ஆகி வரும்போதும் அவனோட தொழில் முறைகள் எவால்வ் ஆகி வரும்போதும் கூடி குல தொழில் செய்ய பழகும்போது அப்படி எவால்வ் ஆகி வந்ததில் பல குடிகள் பல காரண பேர்கள் இது எல்லாமே இயற்கையாக எவால்வ் ஆகி வந்தது. ஆனால் ஹிந்துங்கிற ஒரு ஸ்ட்ரக்சரை நீங்கள் வந்து மொத்தமாக புகுத்தும் போது இந்த ஒரு டைவர்ஸ் குரூப் ஆஃப் பீப்புளை உள்ளே கொண்டு வரும்போது அதுக்குள்ளேயே இந்த அதுக்குள்ளே ஒரே கலாச்சாரம்னு கொண்டு வரும்போது தான் இவ்வளவு பிரச்சனையும் ஏற்றத்தாழ்வு. அந்த ஏற்றத்தாழ்வு இருந்துச்சு. ஏற்றத்தாழ்வு முன்னாடி வந்து அந்த அந்த இருக்கும்போதே அதை வந்து மொத்தமாக அது வந்து அந்த ஏற்றத்தாழ்வுக்குள்ளே இருக்கும்போதே அதை சரி செய்யாமல் ஹிந்துங்கிற பேரை வச்சு எல்லாத்தையும் ஒரே கேட்டகரிக்குள்ளே வச்சதுனால அதுக்குள்ளே அந்த படிவுநிலை சமூகங்களில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தாழ்த்தி பார்க்குற தாழ்த்தி பார்க்குற ஒரு விஷயம் இந்த ஹிந்துக்குள்ளே இருக்குங்கிற மாதிரி வந்துருச்சு. அப்போ அந்த இடத்துல ஹிந்து இல்லை அப்படின்னு சொல்லி உடைச்சாதான் முதல்ல இவன் யார், எல்லாருமே ஒரு நேரத்தில் கூடி செயல் செய்ய பழகியிருக்கான் அப்படின்னு ஒரு தமிழ் தமிழில் பல குடிகளாக இருந்தாங்கன்னு சொன்னாதான் அந்த ஹிந்துத்துவங்கிற கான்செப்டே உடையும். அதனால சீமான் அவர்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் ஒரு கட்டமைக்கப்பட்ட ஹிந்துத்துவத்தை வந்து இன்னொரு கட்டமைக்கப்பட்ட திராவிடத்தை வச்சு உடைக்க முடியாது. எது எது உண்மையோ எது நேச்சுரலாக எவால்வ் ஆகி வந்திருக்கோ அந்த இடத்துல தான் வந்து அதை தான் அதை வச்சு தான் வந்து உண்மையை நிறுவ முடியும். அதுக்காகத்தான் இவ்வளோ போராட்டமும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த சாதிய தலைவர்களாக மாற்றி நின்னவங்களெல்லாம் வந்து தமிழின தலைவர்களாக மாற்றினாதான் அவங்க சரி நம்ம அவங்க அவங்க எந்தெந்த காலத்தில் என்னென்ன பண்ணாங்க, அவங்க எப்படி மருவி வந்தாங்க, எப்படி எவால்வ் ஆகி வந்திருக்காங்கன்ற விஷயத்தெல்லாம் அந்த இளைஞர்களுக்கு சொன்னாதான் ஒருத்தனை ஒருத்தன் தாழ்த்தி பார்க்கக்கூடாது. எப்படி ஹிந்துங்கிற ஒரு கட்டமைப்புக்குள்ளே வந்தோம், அந்த ஹிந்துங்கிற கட்டமைப்புக்குள்ளே வந்ததுனாலேயே அந்த படிநிலை சமூகங்களுக்கு உண்டான அந்த கட்டமைப்பு கதைகளை ஏற்றுக்கிட்டு பண்ண வேண்டியதாக போச்சு அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாதான். இது அரசியல் மேடைகளில் யார் பேசியிருக்கா இது வரைக்கும் நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து இது இதுதான் இப்படி தான் நீங்கள் வந்து புரிய வைக்கணும். நீங்கள் அந்த ரணங்களை மட்டுமே திரைப்படங்களில் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது இன்னுமே காயத்தை உருவாக்கும், அந்த இடத்த ஆறாமல் வச்சுருக்கும். அதுக்கு பின்னால் எவ்வளோ பெரிய பொலிட்டிக்கல் அஜெண்டா இருக்குன்னு நம்மளால் உணர முடியுது. ஆனால் உண்மையில் இணக்கத்தை பேசணும்னு நினைக்கிறவங்க வந்து எப்படி எல்லாரும் கூடி செயல் செஞ்சாங்க அப்படிங்கிறத தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு ஒரு பெருமுயற்சியை இந்த வாட்டி காணொலிகள் மூலமாக, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காணொலிகள் மூலமாக எடுக்கிறாங்க. அதுக்கு அந்த சுனந்தா அவங்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுகள். நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஐடி விங்கோட ஹெட் சுனந்தா அவர்களுக்கு நான் வெண்ணிலா தாயுமானவர்களை நேரடியாக சந்திச்சிருக்கேன். அவங்க வந்து அப்படியே அந்த ஃபார்மர்ஸ் மேலெல்லாம் அவ்வளோ அக்கறைப்படுவாங்க. இங்கே நிறைய பேர் வந்து பேசுகிறாங்க, ஆனால் எங்கள் ஃபார்மர்ஸ் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால தான் ரொம்ப ஸ்க்ரீன் பண்ணி தான் நிறைய பேர்கிட்ட பேசுவோம். நான் அவங்கள வளசரவாக்கம் கட்சி ஆஃபீஸில் அவங்கள்ட்ட பேசியிருக்கேன், அவங்கள்ட்ட பேசியிருக்கேன், ஆல்டின்ட்ட பேசியிருக்கேன். அதே மாதிரி ஐயா ராவணன் அவர்கள்ட்ட கூட எல்லாரும் இந்த நம்ம ஒரு ஒரு ஆதரவு நிலையை எடுத்து பேசுகிறோம், இல்லை ஒரு கட்சியோட கொள்கைகளை வந்து வெளியே சொல்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு முதல்ல ஒரு கன்விக்ஷன் வேணும்ல, அதில் க ஒரு புரிதல் வேணும். அவங்க மேலே நம்பிக்கை வரணும்னா அந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள் உள்ளே இருக்கிறவங்கள்ட்ட பேசணும்னா ஐயா ராவணன் அவர்கள்ட்ட பேசியிருக்கேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அந்த அடையாறில் ஆவின் பக்கத்தில் இருக்க அவரோட ஆஃபீஸ் அங்கே உட்காந்து பேசியிருக்கேன். வளசரவாக்கம் ஆஃபீஸில் வந்து ஒரு நாள் முழுக்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் நாள் இல்லை அரை நாளுக்கு கிட்ட அரை நாள்லேருந்து முக்கால் நாள் கிட்ட உட்காந்துருப்பேன். உட்காந்து சும்மா பார்த்துருந்தேன் என்ன நடக்குது என்னென்ன நடக்குது அந்த டெய்லி அந்த ஆஃபீஸில் என்ன நடக்குது பார்ட்டி ஆஃபீஸில் அப்படின்னு. அன்பு தென்னரசன் அவர்கள் தான் முதல்ல ஒரு பன்னீர் சோடா கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் ரொம்ப ஒரு அன்பாக பழகுறாங்க, ஜென்யூனாக இருக்காங்க. யார் வந்தாலும் வேறு வேறு ஒரு மாவட்டங்கள்லேருந்து வந்து பார்த்து பார்க்க வந்தாலும் ரொம்ப அன்பாக பேசுகிறாங்க. ஒரு திமிருத்தனம் ஒரு ஈகோலாம் எதுவுமே இல்லை. அப்புறம் அந்த பரப்புரை வாகனம் வேறு அங்கே நின்றுச்சு, அது வரையும் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். ஸோ இந்த மாதிரி அந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்க சீமானவர்களை தாண்டி இருக்கக்கூடியவங்களே ஒரு நல்ல பண்புகளோடையும் குணங்களோடையும்லாம் இருக்கிறதுனால ஒரு கடின உழைப்பாகவும், இப்போ நீங்கள் மரிய ஜெனிஃபர் அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கன்னியாகுமரியில் நடக்கக்கூடிய விஷயங்கள், மீனவ கிராமத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு அவங்களுக்கு அப்படியே தெரியுது. அப்போ இந்த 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 சமூகத்தில் பிரச்சனை இருக்குது, அதை மாற்றணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் அவர் பின்னால் வந்து நிற்கிறாங்கன்றது என்னால் உணர முடிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதுக்கு ஒரு அந்த ஒவ்வொருத்தருக்குள்ளே இருக்க அரசியலையும் பேசுறதுக்குண்டான பிளாட்ஃபார்மாக நாம் தமிழர் கட்சி ஏன் இருக்குது அப்படிங்கிறத அந்த இடத்துல தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இப்போ நீங்கள் அடுத்த கட்டமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் நம்ம ஒவ்வொரு இந்த இந்த மொத்த முத்துராமலிங்க தேவர் அவர்களோட வ புகழ் வணக்கத்தை பாடும்போது மொத்த இதை எப்படி கட்டமைக்கிறார் அப்படின்னா அரசியல் பேசியிருக்காரு கடைசியாக. அதாவது அவரோட புகழ்பாடி வந்ததுக்கப்புறம் கடைசி அரசியல் பேசுகிறாரு. அதாவது சவுத்தில் எடப்பாடி அவர்கள் ஒன்றுமே கிடையாது, இந்த சமூகத்தில் ஓட்டு போட மாட்டாங்க அதிமுக அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்கிறாரு. எதனால அப்படின்னா சசிகலா, டிடிவி அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள்லாம் விலகுனதுக்கப்புறம் இந்த சமூகத்தில் முக்குலத்தோர் சமூகத்தில் எடப்பாடி அவர்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு தயாராக இல்லை அப்படிங்கிறாங்க. அதே நேரத்தில் இன்னொன்றும் எம்ஃபசைஸ் பண்ணுறாரு, அங்கே நின்று முத்துராமலிங்க தே முத்துராமலிங்க தேவர் அவர்களோட புகழ் பாடுறது நிறைய பேர் வந்து தேவேந்திர சமூகத்தை சேர்ந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து அவரோட புகழ் பாடுறாங்க. இப்படி ஒரு இடத்துல மாற்றி மாற்றி சமூகங்களோட இளைஞர்களை வந்து ஒன்றிணைய விடுறாரு. ஒரு இணக்கம் நடக்குது, தமிழில் ஒரு தமிழருங்கிற ஒரு கொடையில் இணையிறாங்க. அந்த பழைய பயகள்லாம் மறந்துட்டு அடுத்தடுத்த ஜென்ரேஷன் கூடி செயல் செய்ய பழகுது, ஒரே கட்சிக்குள்ளே ஒரே பிளாட்ஃபார்முக்குள்ளே. இதுதான் வந்து ஒரு பெரிய புரட்சியாக நான் பார்க்குறேன். சாதி கட்சியாக பிரிஞ்சு கிடக்கும் போதும் அந்த சாதி கட்சிகளுக்கு உண்டான ஆதாயங்களை பெற்று திராவிட கட்சிகளில் போய் சீட்டு வாங்கி நின்று அந்த அதிகாரத்துக்காகவே அந்த ஜாதிய கட்டமைப்புகளை இறுக்கமாக பிடிச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த ஜாதி கட்சிகளை தாண்டி சிறுபான்மைன்னு ஒரு ஒரு கட்டமைப்பு இல்லாமல், இல்லை வந்து ஒரு எஸ்சின்னோ ஒரு பிசினோ எம்பிசினோ ஒரு கட்டமைப்பு இல்லாமல் நாம் தமிழர் வா நாம் தமிழர் அப்படின்னு சொல்லி வாடா தம்பி அப்படின்னு நினச்சி எல்லாரும் ஒன்றா நின்று தோளோட தோளா நின்று பேசுகிறாங்கல்ல, அதுதான் வந்து ஒரு ஜாதிய இறுக்கத்தை தகர்த்து எல்லாரையும் கூடி செயல் செய்ய பழகும், ஒரு நல்ல அரசியல் நோக்கி முன்னேற வைக்கிறோங்கிறத நம்ம பார்வை. அதை நோக்கி சரியான பாதையில் தான் நாம் தமிழர் கட்சி நகர்ந்துட்டு இருக்கு. அதே மாதிரி நீங்கள் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஜாதியை ஒழிக்கணும்னு பேசணும்னு, அப்படி ஜாதியை ஒழிக்கணும்னு ஒருத்தர் பேசினாலே எனக்கு அது வந்து ஒரு மக்களை ஏமாற்ற வர்றாங்கிற மாதிரியே தெரியும். ஜாதியை ஏற்றத்தாழ்வு தான், அந்த புரிதலை தான் சரி செய்ய முடியும். ஜாதியெல்லாம் எவால்வாய், அந்த குடிப்பேர் காரண பேரெல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்தில் எவால்வாய் வந்து அதெல்லாம் வரலாற்றின் ஒரு பகுதி. அதெல்லாம் நீ அப்படியே நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணுங்கிற மாதிரி வரலாற்று எப்படி நீங்கள் வந்து திரிச்சு தூர போடுவீங்க? வரலாறு வரலாறு இப்படி தான் நடந்தது நடந்தது தான். அந்த இடத்துல நீங்கள் பொய் சொல்லவோ ஒன்றும் முடியாது. அதனால நீங்கள் அடுத்த அடுத்த இடத்துல என்ன பண்ணணும்னா அந்த இடத்துல இருக்கிற புரிதலை தான் சரி பண்ண முடியும். ஒருத்தனை ஒருத்தன் தாழ்த்தி பார்க்கக்கூடாது, வீழ்த்தி பார்க்கக்கூடாது, அதில் சுகம் காணக்கூடாது. அந்த அந்த படிநிலையை தான் மாற்றணுமே தவிர உங்களுக்கு வந்து அந்த எவல்யூஷன்லேயோ இல்லை நீங்கள் வரலாற்றில் ஏதாவது மாற்றணும்னு நினச்சிங்கன்னா அது ஃபெயிலியரில் தான் முடியும். அப்படி ஒருத்தர் சொன்னாலே உங்களை ஏமாத்த வரான்னு அர்த்தம். நீங்கள் இவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஏற்றத்தாழ்வை வந்து திருத்தி அதை வந்து அந்த இணக்கை தான் உருவாக்க முடியுமே தவிர இதை அழிக்கிறேன்னு ஒருத்தர் சொல்லிட்டு வந்தால் திரும்ப சொல்கிறதெல்லாம் ஃபுல் போகஸு. அதெல்லாம் அதெல்லாம் நம்பி நேரத்தை வீணடிக்க முடியாது. அதே மாதிரி அடுத்த கட்டமாக என்ன சொல்கிறாரு கடைசியாக அப்படின்னா, நான் விஜய் விஜய் தம்பி விஜய் அவர்களை நான் எதிர்க்கிறேன் எதிர்க்கிறேன்னு நினைக்காதீங்க, நான் வந்து கேள்வி கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நீ வந்து இவ்வளோ தூரம் வர்றீங்க, நீ கோட்பாட்டு அளவில் தான் எதிர்க்கிறாரு, அதனால தான் கேள்வி கேட்குறாரு. எதிர்க்கிறாருன்னா அவர் நீங்கள் வந்து திமுகவை மேலே வைக்கிறது தான் எதிர்ப்பு. நீங்கள் விஜய் மேலே வைக்கிறது வந்து அவர் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் கோட்பாட்டில் நீ வந்து திராவிடம்னு ஒரு கோட்பாட்டை எடுத்துகிட்டு வர, அதை அடித்து நொறுக்கி தான் நான் வந்து களத்தில் வந்துக்கிட்டு இருக்கேன். அப்போ வந்து என்ன ஏன் ஏன் கோட்பாட்டுக்கு எதிராக நீ இன்னொரு கோட்பாடு எடுத்து வைக்கும்போது எது சரியான கோட்பாடுன்னு இப்போ திராவிடம் டூ பாயிண்ட் டூ கோஷ்டிகள் கூட கேட்குறாருல. இப்போ சுப வீரபாண்டியன் ஐயா கி வீரமணிட்டெல்லாம் கேட்குறாருல கேள்வி, அதே மாதிரி தான் உங்கள்கிட்டயும் எடுத்து வைக்கிறாரு. அந்த கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுதான்னு பாருங்க, இல்லைன்னா கடந்து போங்க, அவ்வளோதான். ஆனால் அவர் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்கிற உரிமை உங்களுக்கு கிடையாதுல்ல. ஏன்னா அவரோட சித்தாந்த அவர் எடுத்து வைக்கிற கொள்கைக்கு அவர் அவர் இதுக்கு ஒரு கட்டமைப்பு, இது ஒரு பொய்யான பிம்பம்னு எடுத்து வைக்கிற திராவிட கொள்கையை வந்து நீங்கள் தூக்கி பிடிச்சிட்டு வரும்போது அந்த இடத்துல அவர் கேள்வி வைக்க தான் செய்வார், தொடர்ந்து வச்சுட்டு தான் இருப்பார். அதை அந்த அரசியலையும் இந்த இடத்துல பேசியிருக்காரு. விஜய் அவர்களை பேசாமல் ஒவ்வொரு மேடையிலையும் கலந்து கடந்து போகிறதில்ல அவர் அப்படிங்கிறது மட்டும் கிளியராக தெரியுது. ஏன்னா அந்த இடத்துல விஜய் அவர்களை பேசினாதான் வந்து உங்களுக்கு வந்து புதுசாக வரும்போது புதுசாக கட்சி ஆரம்பித்து நீ சரியில்லை, சீமான் அவர்கள் சரியில்லை, எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி வராருல, அப்போ வந்து அந்த அரசியலை கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் சீமான் அவர்களுக்கு இருக்குது. அதனால தான் நிச்சயமாக தொடர்ச்சியாக கேள்வி கேட்டே வராரு. கடைசியாக ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் அவர்களுக்கு நம்ம சொல்லிக்கிறது, நீங்கள் வந்து விஜய் அவர்களை எவ்வளோ தூரம் நெகட்டிவ் கேம்பெயின் பண்ணுறாங்க திமுகல இருந்து அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். இதே மாதிரி தான் நெகட்டிவ் கேம்பெயின் சீமான் அவர்களுக்கும் பண்ணாங்க, இது விஜய் அவர்களுக்கும் பண்ணுவாங்க. நீங்கள் முதல்ல ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி நடக்குது, இந்த மாதிரி நெகட்டிவ் கேம்பெயின் டார்கெட்டடாக ரன் பண்ணுறாங்கன்னு சீமான் அவர்களுக்கும் சீமான் அவர்கள் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளுக்கும் ஆதரவாக நீங்கள் அன்னைக்கு பேசியிருந்தீங்கன்னா விஜய் விஜய் கட்சிக்கோ தவெக தம்பி தங்கைகளுக்கோ இந்த நிலைமை வந்திருக்காதுங்கிறத நம்மளோட பார்வை. இந்த நேரத்தில் தான் செல்ஃப் ரிஃப்ளெக்ட் பண்ணிக்கணும். அதாவது ஜனநாயகத்தின் குரல் வலை இந்த மாதிரி ஒரு பாசிச சக்தியால் நொறுக்கப்படுதுன்னு தெரியும் போது கொள்கை கொள்கையோ கொள்கையில் வித்தியாசங்கள் இருந்தாலோ ஜனநாயகத்தை காப்பாற்றணுங்கிற அடிப்படையில் பத்திரிகையாளர்கள் அவங்க தர்மத்தின்படி செயல்படணும். இன்னைக்கு செயல்படுறதுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. அன்னைக்கு ஏன் செயல்படலைங்கிற கேள்வியை உங்கள் மனசாட்சிக்கே விட்டுருவோம். நீங்களும் சிந்தித்து பாருங்கள், கருத்துக்களை பதிவிடுங்க. வாழ்க வளத்துடன்.